உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. என்ன சிம்ம ராசி அன்பர்களே, என்னத்தை சொல்ல சொல்றீங்க? ஆகாயத்தில் நான் வந்து அப்படியே பார்க்குறேன், இங்கிருந்து ஞான திருஷ்டியில் பார்த்தாக்க கோள்கள் எதுவுமே உங்களுக்கு சரியா இல்லையா சாமி? வாக்கு கட்டுப்பாடு தேவை சாமி இந்த மாதம். இல்லைனாக்கா நீங்கள் மிகப்பெரிய அளவில் வாய் குடும்ப சண்டைங்க, குடும்ப சண்டை. குடும்பமே வந்து நீ பேசாதன்றாங்க எல்லாரும். நீ பேசுனதா, நீ பேசினா தான் சண்டை வருதுப்பா, நீ பேசாதன்றாங்க. அதனால தயவுசெய்து இந்த மாதம் மௌன விரதம் இருங்க. கணவன் மனைவி சண்டை, குடும்ப சண்டை, தாய் சண்டை, தந்தை சண்டை, சகோதர சண்டை, சொத்து சண்டை, வாழ்க்கையே சண்டை. போ குடும்பமே அப்படியே வந்து வந்து பட் ஆனால் இது அத்தனையுமே வெளியே தெரியாத அளவுக்கு மேனேஜ் பண்ணுறீங்க. ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும். அதுக்கப்புறம் மேனேஜ் பண்ண முடியல, வெடிச்சு பூதாக. அது வரலும் புத்திசாலித்தனமாக அப்படியே மேனேஜ் பண்ணிட்டீங்க. பிள்ளைகள் அவங்க மூலம்தான் ஒரு மகிழ்ச்சி. கல்யாணமே ஆகலைன்னு வச்சுக்கிங்க, நம்ம கல்யாணம் ஆகும்பா அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கிறீங்களே, அதுவும் ஒரு முயற்சி. பணத்தை எங்கிருந்தோ கொண்டு வந்துடுறீங்க. ஆமாம் ஆமாம், உங்கள் புத்திசாலித்தனத்தில் ஒரு நண்பன் வாயிலாக, தொழிலில் வரக்கூடிய லாபத்தின் வாயிலாக கொண்டு வந்துடுறீங்க. யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை அடிப்படை ஜாதகத்தில் ஆமாம் சரியில்லையோ அவங்களுக்கு எல்லாம் இந்த நேரத்தில் மனைவி கோச்சிக்கின்னு அம்மா வீட்டுக்கு போயிடுறான். புருஷன் வந்து இனிமேல் நீ என் கூட வாழாதுன்னு கொண்டு போய் உங்களை அம்மா வீட்டில் விட்டுறாரு. இல்லை நீ என்ன என்ன விடுறது, போ, நானே வந்து கூப்பிட்டுக்கிட்டு போகிறேன், யூபருக்கு ஃபோன் போடு, ஆப்பில் யூபர் புக் பண்ணிட்டு நானே போகிறேன் அப்படின்னு போகிற மாதிரி இருக்குது. எதிர்பாலினம் சண்டை, அந்நிய மதக்கார சண்டை, கார் பார்க்கிங் சண்டை. சாமி நேராக ஸ்டேஷனில் போகிறீங்க, அங்கே ஷேமநல நீதினு ஒரு உண்டியல் இருக்குது, அதில் ஒரு ஐயாயிரரூவா போடுன்றாரு இன்ஸ்பெக்டர். இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது, எங்களுக்கு கிடையாது, போட்டு போ. எது கார் பார்க் சண்டை போடுறேன் சார்? நானாக போடுறேன்.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. ராசி பலனை சொல்லிட்டாங்க சார், மேருஜி சொன்னாருங்க. ம் அவர் சொன்னார்ல, அப்புறமே எதுக்கு உஷாரா இல்லை நீ? சார் சொன்னது நடக்கிறது தானே சார் ஜோசியம், நாங்கள் எப்படி சார் உஷாராக இருக்க முடியும்? அதுக்கு நாங்கள் எங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதை தானே மேரு பத்து வருஷமாக சொல்கிறார், கேட்கலையே அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ். ம் மொத்தத்தில் இந்த மாதம் பணத்துக்கு எங்கிருந்தோ பணத்தை வந்து உங்கள் புத்திசாலித்தனத்தினால உங்கள் தொழில் திறமையால் கொண்டு வரீங்க. ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா குடும்பத்தில் பூதாகரமாக சண்டை வெடிக்கிறது. ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா இனி குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் உங்கள் கையை விட்டு போகுது சாமி. குதிரை லகான் உங்களை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடுது, கடற்கரையை நோக்கி ஓடுது. உங்களுக்கு பயம், ஐயோ ஐயோ கடலில் இறங்கிடுச்சுனாக்கா குதிரையும் ஜாவும் நம்மளும் ஜாவுமேன்னு. அது ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா நடக்கிறது. அதனால் இந்த மாதம் குடும்ப சண்டை, பொருளாதார இடர்பாடுகள், கணவன் மனைவி பிரிவினையில், கணவன் மனைவிகள் பிரிவினை வரலும் போய் அடிப்படை ஜாதகம் பலமாக இருந்தால் பிறகு சில மாதங்கள் கழித்து ஒன்று சேருதல். இந்த மாதம் சேர முடியாது. ஆனால் எங்கிருந்தோ தேவைக்கேற்ப பணம் மட்டும் வந்து விடுகிறது. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி சும்மா நேக்காக பேசி, ஏய் நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமானே இந்த மாதம் பணம் சம்பாரிச்சிருவீங்க நீங்கள். நான் ஏய் நான் யார் தெரியல, நான் யார் அப்புறம் தான் இவர் யார் தெரியனாரு, யாருமே தெரியலையே இவருக்கு, இவரை யாருக்குமே தெரியலையே. ஆனால் உங்களுக்கு கையில் பணம் வந்துடுச்சு. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பண வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் இதே போல் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு லட்சம் பேருக்கு ஷேர் பண்ணு, அதுதானே நீ பண்ண முடியும் புண்ணியம். வேற என்ன புண்ணியம்? சோத்தை போடுறதா புண்ணியம்? அறிவு தானம் கொடு சுவாமி, ஞான தானம் கொடு சுவாமி, ஜோதிட தியானம் கொடு, தானம் கொடு சாமி. இந்த கெட்ட நேரத்திலிருந்து காப்பாற்றிப்பாங்கல்ல எல்லாரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two.
Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website w w w dot srimehro dot org.